பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் 14ஆம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் 18ஆம் தேதி. அப்போ ஒரு 4 கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு 2-3 பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் சனி பகவான் ராகு மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருன்னா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்னு சொல்றது. 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, 5ஆம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு 20லேருந்து 25% தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனால் யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ளே போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்போ ரிஷப ராசியை பார்க்க போகிறோம். ரிஷபம் அப்படின்னா அழகான ராசி, அப்படின்னு அர்த்தம். ரிஷபம்னா அது சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிரன்னா யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமியினுடைய அளவுக்கு சொல்ல வேணும். அப்ப நீங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ரிஷப ராசியில பிறந்திருந்தா கருப்பா இருந்தா கூட அழகா தான் இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அங்க சந்திரன் வந்து உச்சமாகிற வீடு. சந்திரனால நிலா பூமி அழகு தானே. இப்ப யார் இருக்காங்க? குரு வேற இருக்காரு. தட்சிணாமூர்த்தினாலும் அழகுதான். சரி, அப்ப அழகா இருக்கும் ராசி ரிஷப ராசி. அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா குரு பகவான் மே மாசம் வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கார். அப்படி வச்சுங்க, ஜென்மத்தில் இருக்காரு ஜென்மத்தில் இருக்காருன்னு ரொம்ப பேர் கவலைப்பட்டீங்க, ஜென்மத்தில் குரு வரக்கூடாதே அப்படின்னு. நான் அதுக்கு கடந்த காலங்களில் என்னுடைய மாத வீடியோவில் நிறைய பலன்கள் கொடுத்தேன். ஆமாம் சார், நீங்கள் சொன்னது மாதிரி எங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னு ரொம்ப பேர் சொன்னீங்க. இந்த வருஷம் என்ன சார் நடக்கும் அப்படின்னா, இந்த குரு பகவான் இங்கே வந்துடுவார். எப்போ? மே மாதம் 14ஆம் தேதி. 2ல குரு வந்தால் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏற்கனவே ஜென்மத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் கொடுத்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி ராகெல்லாம் நல்ல இடத்துக்கு வர்றாங்க. உங்களுக்கு யோகம் கொடுக்குற கிரகம் யாரு? சனி பகவானும் ராகும். 11லையும் 10லையும் ராகு, 10லையும் 11லையும் சனி. அப்ப லாபம் கொடுக்குற இடத்துல, தொழிலை விரிவுபடுத்துகிற இடத்துல இந்த கிரகங்கள்லாம் வருது. இது ஒன்னே போதும். இந்த சனி ராகு இந்த ஆண்டை நீங்க கடக்கிறதுக்கு, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு, முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு சனி பகவானும் ராகு பகவானும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் பரிவர்த்தனை ஆகும்போது, மாய் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை அடைவீங்க. இதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, என்ன சார் கிடைக்கும்? 2ல குரு வரும்போது கல்யாணம் ஆகும். ஏற்கனவே ஆயிருக்கும், ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2ல குரு வந்து இந்த குரு டைரக்டா உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கடன் குறையும், வியாதி குறையும், கோர்ட்டு கேஸ் க்ளோஸ், வாபஸ் ஆயிடும். 6ஆம் இடம் வாடகை வருமானம். உங்களுக்கு யாராவது காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கீங்க, வீட்டு வாடகை கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ வாடகை வருமானம் நல்லா வரும். 6ஆம் இடம் உங்கள் மாமனாருடைய சொத்து. உங்கள் மாமனாருடைய சொத்து உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு அது வரும். 6ஆம் இடம் புதிய வேலை, சர்வீஸ், நீங்கள் செய்கிற வேலை. அப்போ குரு பார்க்கும்போது நல்ல வேலை கிடைக்கும். அதாவது ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் பதவி உயர்வு கிடைக்கும். 6ஆம் இடம் சர்வீஸ்ன்னு சொன்னேன். அதே மாதிரி 12ஆம் இடம், 7ஆம் இடம் உங்கள் மனைவி. நீங்கள் ஆணாக இருந்தால் கணவன், பெண்ணாக இருந்தால் மாங்கல்யா, கணவன் மனைவிக்குள்ள இடம். அதை குரு பார்க்கும்போது பர்சனல் லைஃப் நல்லா இருக்கும். அடுத்து அந்த குரு எங்க பார்க்கிறாரு? 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ரகசியம் சொல்ற இடத்த பார்க்கிறாரு. 8ஆம் இடம்னா விபத்து, அப்ப விபத்து இல்லை. 8ஆம் இடம்னா கடன், அது இல்லை. 8ஆம் இடம்னா புதையல். ஒரு சிலருக்கு புதையல் வாய்ப்பு இருக்கு. புதையல்னா என்ன? கிடைக்காதது கிடைக்கிறது. எட்டாவதுன்னா டெபாசிட் பணம். 8ஆம் இடம் என்பது திடீர்னு வரக்கூடிய டெபாசிட் பணம். 8ஆம் இடம் என்பது LIC amount.
8ஆம் இடம் என்பது பினாமி சொத்து. இப்போ இன்னொருத்தவங்க பேரில் இருக்கிற சொத்து உங்களுக்கு வர்றது, அல்லது அதை அனுபவிக்கிறது, அல்லது அதை மெயின்டைன் பண்ணுறது 8ஆம் இடம். அப்போ குருவே பார்த்தா, அந்த வீட்டுக்கு அதிபதியே பார்த்தா, இதிலெல்லாம் உங்களுக்கு யோகம் காத்திருக்கு உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. 8ஆம் இடம் என்பது மனைவிக்கு 2ஆம் இடம். அப்போ உங்க மனைவி வேலைக்கு போவாங்க, அவங்கனால வருமானம் வரும். மனைவிக்கு 2ஆம் இடம்னா மனைவிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து எங்க பார்க்குது இந்த குரு பகவான்? உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10 அப்படின்னா கர்மம். அப்ப கர்மகாரன், கர்மஸ்தானத்தை குரு அப்ப கர்ம புத்திரன் கிடைப்பாரு. எப்படி பாருங்க, வளைச்சு வளைச்சு பார்த்தாலும் உங்களுக்கு புள்ள பிறக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது. சரி, 10ஆம் இடம் தொழில். அங்க யார் வந்து உட்கார போறா? ராகு பகவான் வந்து உட்காருவார். ராகு யாரு? Development officer. Rahu யாரு? விரிவுபடுத்தும் ஆபீசர். ராகு யாரு? ஒரு தொழிலை பல தொழிலா மாத்துறவர். ராகு யாரு? பேராசைக்காரன். ராகு யாரு? பிரம்மாண்ட கிரகம். ராகு யாரு? உங்க ஆசையை தூண்டி ஒரு. அப்ப அவர் வந்து 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப ராகு ஏற்கனவே சுக்கிரனுக்கு நல்லது பண்றவரு, உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தா சாதாரண 50,000, 1 லட்சம், 2 லட்சம் போட்டு தொழில் பண்றவங்க பெரிய தொழில் அதிபராக மாறுறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்கு. அதை விட சிறப்பு, 10ல இருக்க சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11 என்பது பொதுவாகவே ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அங்க யார் வந்து உட்கார்றா? சனி பகவானே வந்து உட்கார்றாரு. பகவான் அற்புதமான யோகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் சொன்ன மாதிரி மைனஸ் அப்படின்னா கேது 4ஆம் இடத்துல இருக்கிறது. தாயாரின் உடல்நிலையில பார்த்துங்க. அதாவது ஒரு சிலர் பழைய சொத்தை வித்துட்டு புது சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கும்போதே நோய் குணமாகும்னு சொன்னேன், புதிய வேலை கிடைக்கும்னு சொன்னேன். இந்த ஆண்டு நீங்க செய்ய வேண்டியது மிகப்பெரிய யோகங்கள் காத்திருக்கு. இன்னையிலேருந்து சுறுசுறுப்பா இருக்கணும், ஆக்டிவா இருக்கணும், சிறப்பா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரப்போறோம், இந்த வருஷம் மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்கிறத மட்டும் நம்புங்க. நீங்க வழிபட வேண்டியது ஒரே ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போய் காவிரி ஆற்றுல அம்மா மண்டபத்தில் குளிச்சுட்டு பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணி வாங்க. பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.